ஒரு நிமிஷம் கேளுங்க. டாய்லெட்லலாம் நம்ம ஃப்ளஷ் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு மேலே சென்டரில் ஒரு நாப் இருந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. வர்ற ஒரு ரெண்டு வட்டமாக இருந்திருக்கும், ஒரு அரை வட்டம் இன்னொன்று அரை வட்டம், ரெண்டு சேர்ந்து ஒரு முழு வட்டமாக இருக்கும். அது எதுக்குன்னா, சம்டைம்ஸ் நம்ம யூரினல் போகிறப்ப கொஞ்சமாக தண்ணி போதுங்கிறனால இந்த சின்ன பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கனாலே அதில் 3லேருந்து 4 லிட்டர் தண்ணி அதில் போகுங்க. இந்த பெரிய பட்டன் இருக்கு இல்லையா, அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 6லேருந்து 7 லிட்டர் தண்ணி போகுன்றாங்க. ரெண்டையும் சேர்த்து பண்ணிங்கன்னா மொத்த டேங்க்கும் ஃப்ளஷ் ஆகி வெளில வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம யூசேஜை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும், வாட்டரை வந்து குறைவாக யூஸ் பண்ணணும், தண்ணியை ரொம்ப வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறனால தான் அந்த ரெண்டு நாப் கொடுத்துருக்காங்க. இப்போல்லாம் சில இடத்துல சிங்கிள் நாப் வந்து போகிற மாதிரி இருக்கிறனால நீங்கள் இந்த மாதிரி யூசேஜ் அதில் பண்ண முடியாது. பட் மேலே சென்டரில் ரவுண்டாக அந்த மெட்டல் ரவுண்ட் இருக்கு இல்லையா, நாப்ஸ், அந்த மாதிரி இருக்கிற டாய்லெட்டில் ஃப்ளஷ் டேங்க்கில் இந்த மாதிரி நீங்கள் சிம்பிள் பார்த்துருக்கலாம். இதை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு குறைவான தண்ணியை உபயோகித்து நம்ம தண்ணியை சேமிப்போம். Thank you so much.